அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவா ஆன பிறகு பொதுமக்கள் முன்னிலையில அவங்களுடைய முதல் உரையே பேசினாங்க. நான் உங்களால தலைமை பொறுப்புக்கு நியமிக்கப்பட்டிருந்தாலும் நான் உங்களை விட சிறந்தவன் இல்லை. நான் நேர்வழியில இருக்க எனக்கு நீங்க உதவுங்க. நான் தவறு செய்யும் போது என்ன நீங்க நேர்வழிப்படுத்துங்க. உங்கள பலவீனமானவங்க என்கிட்ட கடுமையை காட்டட்டும், அவங்களோட உரிமைகள் நிலைநாட்டப்படும் வரைக்கும். இன்னும் உங்கள வலிமையானவங்க என் மீது இரக்கம் காட்டட்டும். அல்லாவின் பாதையில போரிடுவதிலிருந்து விலகி இருக்க எந்த சமுதாயத்துக்கும் அனுமதி கிடையாது. யார் மானக்கேடான செயலை செஞ்சாலும் இறைவனுடைய தண்டனை அவர் மீது நிறைவேற்றி வைக்கப்படும். நான் அல்லாவுக்கும் அவனுடைய தூதராகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கட்டுப்பட்டு நடக்கும் வரைக்கும் எனக்கு நீங்க கட்டுப்படுங்க. எப்ப நான் அவங்களுக்கு கட்டுப்படுத்த விட்டு விலகிட்டனோ அப்ப நீங்களும் எனக்கு கட்டுப்பட வேணாம்னு பேசி முடிச்சாங்க. நபிக்கு பிறகு முதல் கலிஃபாவா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆனாங்க. பதவி ஏத்துக்கிட்ட மறுநாளே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட துணி கடைக்கு வந்தாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, நீங்க இங்க என்ன செய்றீங்கன்னு. அதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் வியாபாரம் செய்யலைன்னா எப்படி என் குடும்பத்துக்கு நான் உணவளிக்க முடியும்னு கேட்டாங்க. முஸ்லிம்கள் சொன்னாங்க, நாங்க உங்களுக்கு சம்பளம் நிர்ணயிக்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அப்படின்னா என் சம்பளம் ஒரு சாதாரண தொழிலாளியோடைய சம்பளம் போலத்தான் இருக்கணும்னு சொன்னாங்க. சஹாபாக்கள் சாதாரண தொழிலாளியோடைய சம்பளம் ரொம்பவே குறைவானதுன்னு சொன்னாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னா தொழிலாளர்களுடைய சம்பளத்தை அதிகப்படுத்தணும்னு சொன்னாங்க. இப்படி கலீஃபாவுடைய ஆட்சி காலம் ஆரம்பமாச்சு. ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டுல நபி உயிரோடு இருந்த காலகட்டத்துல முஸ்லிம்கள் மீது தாக்குதல் நடத்த வந்த ரோம படைகளை முத்தா என்ற இடத்துல எதிர்க்க உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தலைமையில நபி ஒரு படையை தயார் செஞ்சிருந்தாங்கன்னு பார்த்தோம். இந்த படையில மதீனாவை சேர்ந்த ஏழ்நூறு இளைஞர்கள் இருந்தாங்க. நபியுடைய உடல்நிலை சரியில்லாத காரணமா அந்த படை மதீனால ஜுர்ஹூஃப் என்ற இடத்துல புறப்படாத நிலையில இருந்துச்சு. நபி மரணிச்சு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு முதல் உத்தரவா உசாமா ரலியல்லாஹு அன்ஹுவுடன் ரோமர்களை எதிர்ப்பதற்காக தயார் செய்யப்பட்ட படை புறப்படட்டும். அந்த படையுடன் போக உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட யாரும் மதீனால தங்கக்கூடாது, ஜுர்ஹூஃப் என்ற இடத்திற்கு சென்று படையுடன் சேர்ந்து கொள்ளணும்னு உத்தரவு போட்டாங்க. அதே போல நின்று போன மற்ற எல்லா வேலைகளையும் முன்னாடி நடந்துகிட்டு இருந்த மாதிரியே நடத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அது ஈஸியான விஷயமா இல்லை. இப்ப வரைக்கும் முஸ்லிம்கள்ல நிறைய முனாஃபிக்குகள் இருந்தாங்க. அவங்க எல்லாம் இதுக்கு முன்னாடி அமைதியா இருந்தாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய தூதராக இருந்தாங்க. அவங்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா நிறைய விஷயங்கள் முன்னாடியே தெரிஞ்சிரும். ஆனா இப்ப மக்கள்கிட்ட இந்த நம்பிக்கை வந்துருச்சு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல, அதனால நாங்க ஜக்காத் கூட கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்க. நான் நயவஞ்சகர்களுக்கு அவங்களுடைய பொருட்கள்ல இருந்து பணத்தை கொடுக்கறது ரொம்பவே கஷ்டமான காரியமா இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, மக்கள் நபிய இறை தூதர்னு புகழ்ந்த புகழ்ச்சி, மகத்தான வெற்றி இதெல்லாம் பார்த்துட்டு அதையே பின்தொடர நினைச்சாங்க. அதனால நபித்துவம் தனக்கு வந்திருக்குன்னு பொய் சொல்ல ஆரம்பிச்சாங்க. நபி மரணிச்ச பிறகு மதீனால சமநிலை பாதிக்கப்பட்டு அமைதி இல்லாம இருந்துச்சு. புதுசா பொய் தூதர்கள் பலர் வர ஆரம்பிச்சாங்க. இத வாய்ப்பா பயன்படுத்தி கிறிஸ்தவர்களும் யூதர்களும் குழப்பங்களை ஏற்படுத்தினாங்க. இந்த நிலையில இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற முன்னணி நபித்தோழர்கள் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில ஒரு படை மதீனால இருந்து வெளியே கிளம்பி போறது அவ்வளவு நல்லது இல்லைன்னு சொன்னாங்க. கடுமையான குளிர் நேரத்துல இடையனை தொலைச்ச ஆட்டு மந்தை போல இன்னைக்கு முஸ்லிம்களோட நிலை இருக்குது. அந்த ஆட்டை காவு வாங்க காத்திருக்கும் ஓநாய் கூட்டத்துக்கு நடுவுல முஸ்லிம்கள் அகப்பட்டு தத்தளிக்கிற இந்த சமயத்துல இந்த படையெடுப்பு சரிதானான்னு கேள்வி எழுப்புனாங்க. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இது என்னுடைய உத்தரவு இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உத்தரவு. என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கோ அவன் மீது சத்தியமா இந்த உத்தரவுல நான் எந்த மாற்றத்தையும் செய்ய மாட்டேன். படை புறப்படுவது உறுதி. உங்களோட கருத்துக்கு நான் உடன்படுறதை விட ஒரு ஓநாய் என்னை கொண்டு போறதையே நான் ரொம்ப விரும்புறேன். நான் இந்த மதீனால தன்னந்தனியா விடப்பட்டாலும் சரி. சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்த பிறகு ஜுர்ஹுஃப் என்ற இடத்துல படை வீரர்கள் அங்க முகாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு மூலமா ஒரு கடிதத்தை உசாமா ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கடிதத்துல என்ன எழுதப்பட்டிருந்துச்சு, இந்த படை வீரர்கள் போருக்கு போனாங்களா இல்லையாங்கிறத அடுத்த பதிவுல பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.